வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம என்ன Pamban Bala புதிய பாலத்தோட அப்டேட்டு அப்படின்னு பார்த்தோம்னா, நேற்று வந்து பதினோரு பெட்டிகள் கொண்ட சோதனை ஓட்டம் வெற்றிகரமாக முடித்தாங்க. இன்றைக்கி பார்த்தோம்னா வந்து அந்த தூணில் வந்து கீழே வந்து ஒரு ஸ்டேஜ் மாதிரி தூணை சுற்றி வந்து ஒன்று வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அது பார்த்தா இப்போ உங்களால் தெரியுது. இது வந்து நேற்று இல்லை, இன்றைக்கி காலையில் இந்த அப்டேட் நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த அப்டேட் வந்து உங்களுக்கு நான் கொடுக்குறேன். நேற்று அந்த வீடியோ பார்க்காதவங்க, அந்த பதினோரு பெட்டிகள் கொண்ட ஜல்லிக்கற்களை ஏற்றிக்கொண்டு அந்த வீடியோ பார்க்காதவங்க வந்து, சோதனையோட வீடியோ பார்க்காதவங்க வந்து ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். அது மறந்துடாமல் அந்த வீடியோ போய் பாருங்கள். இப்போ நான் வந்து ஜூம் பண்ணி காட்டுறது என்னென்னா, ரெண்டு தூணுக்கு நடுவில் ஒரு வெயிட் இருக்குது பாருங்கள். அந்த வெயிட்டில் வந்து ரெண்டு ஒர்க்கர்ஸ் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களாம் கரெக்டாக நிற்க கூட முடியல பாருங்கள், எவ்வளோ குனிஞ்ச மேனிக்கு இருந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் எல்லாருமே வந்து அதில் சேஃப்டி பெல்ட் யூஸ் பண்ணி தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியுதான்னு தெரியல, ஆனால் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டினேன். அப்படியே நம்ம வந்து தண்டவாளத்துக்கு தூக்கு பாலத்துக்குள்ளே வருவோம். தூக்கு பாலத்தில் வந்து மொத அதாவது ட்ரெயின் கடந்து போன ட்ராக்கில் அப்படின்னா வந்து ஸ்லீப்பர்ஸ் இரும்பு. ஆனால் ரெண்டாவது ட்ராக் ஒன்று போடுறாங்க பாருங்கள் தூக்கு பாலத்தில். அதில் வந்து நடுப்பகுதியில் மட்டும்தான் ஸ்லீப்பர்ஸ் இந்த இரும்பு இது வச்சுருக்காங்க. அங்கிட்டு ரெண்டு சைட்லேயும் பாருங்களேன், அந்த ஜூம் பண்ணி இந்த ஓரத்தில் பாருங்கள், பெரிய பெரிய கற்கள் மாதிரி இருக்குது. வெயிட்டு கற்களா இல்லை இரும்பான்னு தெரியலை. ரெண்டு பக்கமும் வச்சுருக்காங்க சமமாக. அதாவது நடுவில் அந்த தண்டவாளம் இருக்கிற இடத்துல மட்டும் ஸ்லீப்பர் கட்டைகள், அதாவது இரும்பு கட்டை. அதுக்கடுத்து இந்த பக்கமும் அந்த பக்கமும் வந்து அந்த வெயிட்டுக்கு ஈக்குவலாக வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் பார்த்தாலே தெரியும், பெரிய பெரிய சதுரமாக இருக்குது பாருங்க கீழே அந்த தண்டவாளத்துக்கு கீழே. ஆனால் நடுப்பகுதியில் மட்டும்தான் அந்த ஸ்லீப்பர்ஸ் வச்சுருக்காங்க. அப்படியே நம்ம வந்து இந்த பக்கத்து வந்துடுவோம். இந்த தூணில் வந்து என்ன ஒர்க் அப்டேட் நடந்திருக்குன்னா, இப்போ வந்து ட்ரெயின் சோதனை ஓட்டம் முடிஞ்சிச்சு. இப்போ அதுக்கு அடுத்து வந்து நம்ம தூக்கு பாலத்தை மேலே தூக்கணும். அதுக்கு உண்டான வந்து ஒர்க்கிங் தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு தூணுக்கு, அதாவது மொத்தம் பாலத்தில் வந்து அந்த சைடில் ரெண்டு தூணு, இந்த பக்கம் ரெண்டு தூணு, நாலு தூணுக்கு நாலு மோட்டார்ஸ் வச்சுருக்காங்க. இப்போ வந்து ஏதோ ஒரு பொருளை வந்து கிரேன் மூலியமாக வந்து அந்த டாப்புக்கு கொண்டு போய் கொடுக்குறாங்க. இப்போ அதை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த தூக்கு பாலத்தை தூக்குறதுக்கான ஆப்ரேட்டிங் சிஸ்டம் ஃபுல்லாக அந்த பில்டிங்லாம் இருக்கும். அதுக்கான எவ்வளோ கேபிள்ஸ் வந்து இறங்கியிருக்குன்னு பாருங்கள், பார்த்தாலே தெரியும். இது வந்து என்ன செய்கிறாங்க, ஒரு ஒர்க்கர்ஸ் வந்து என்ன செய்கிறாங்க, அந்த கேபிளை ஃபுல்லாக தனித்தனியாக இழுத்து இழுத்து இந்த ரூமுக்குள்ளே கொண்டு போய் சேர்க்குறாங்க. ஏன்னா அது பெரிய கேபிள், அது வந்து அந்த வாசல் வழியாக உள்ளே போகாது. அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே எடுத்து எடுத்து உள்ளே கொண்டு போய் சேர்க்குறாங்க. அடுத்து வந்து என்னென்னா வந்து இதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஃபஸ்ட்டு போட்டிருப்போம். அதாவது ரெண்டு ஒரு கிரேன் உள்ள இன்ஜினும் இன்னொரு வந்து இந்த ஸ்லீப்பர்ஸை வந்து கரை, அதாவது பாலத்தை விட்டு தரையில் இருக்க அந்த ஜல்லி கற்களை ஃபுல்லாக அந்த ஸ்லீப்பர்ஸை எடுத்து வைக்கக்கூடிய அந்த இன்ஜினும் ரெண்டுமே வந்து அதோட வேலைகளை வந்து இன்றைக்கி வேலையை முடிச்சுட்டு போதா இல்லை ஃபுல்லாக வேலை முடிச்சிருச்சான்னு தெரியல. பாம்பன் பக்கத்தில் இருந்து அந்த பிரிட்ஜை கிராஸ் பண்ணி கரெக்டாக வந்து மண்டபம் கொண்டு போகிறாங்க. அந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். ஃபஸ்ட்டு வர்றது எவ்வளோ கொஞ்சம் ஸ்பீடில் வருதுன்னு பாருங்கள். நேற்று வந்து அறுபது கிலோமீட்டர் ஸ்பீடில் வர வந்து டெஸ்ட்டு சோதனை ஓட்ட முடிச்சிட்டாங்க. இப்போ அதனால் வந்து இப்போ வந்து அவங்க ரெண்டுத்தையும் கரெக்டாக வந்து பிரிட்ஜை கடந்து சென்ட்ரல் பிரிட்ஜுக்கு கொண்டு போகிறாங்க. பார்த்தா இப்போ உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் இதில் வந்து என்னென்னா வந்து லோடுக்குன்னு தனியாக இருக்குது, இன்ஜினில் வந்து கிரேன் தனியாக இருக்குது. அவங்களுக்கு அவங்களுக்கு ஏற்ற மாதிரியே வந்து அந்த இன்ஜினில் வந்து ரெண்டையுமே செட் பண்ணியே வச்சுருக்காங்க. சென்ட்ரல் பிரிட்ஜில் அந்த ட்ராக்கில் ட்ரெயின் வரனால வந்து ஒர்க்கர்ஸ்லாம் வந்து இப்போ வந்து ஒதுங்கி நிற்கிறாங்க பாருங்க. ஆனால் அதில் வந்து எப்படின்னா நடந்து போகக்கூடிய அளவுக்கு வந்து தனியாக வந்து நடப்பாதை மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. அதாவது ட்ராக்லேருந்து இந்த புதிய பாலத்தில் அது ஒரு ஸ்பெஷல். என்ன காரணம்னா இப்போது ட்ரெயின் எதுவாக வந்தாலும் சைடில் வந்து நடந்து போகக்கூடிய அளவுக்கு வந்து சைடில் வந்து தனியாக வந்து பிளாட்ஃபார்ம் மாதிரியே வச்சுருக்காங்க. எதுக்குன்னா அவங்க ஒர்க்கர்ஸ் வந்து வராங்க, அப்போ வந்து அந்த நடப்பாதை வழியாக போ போவாங்க. அது தனியாக கூண்டு இருக்குது, அந்த கூண்டில் போய் ஏறி நின்றுக்குவாங்க. இப்போ பாருங்கள், இது அடுத்து ரெண்டு இந்த ரெண்டு இன்ஜினுமே ஒன்றா வருது பாருங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். நம்ம சேனலில் வந்து நியூ பிரிட்ஜோட அப்டேட் ரெகுலராக கொடுத்துட்ருக்கோம். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் வந்து அடுத்தடுத்த என்னென்ன அப்டேட் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி ரெகுலராக நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். மறந்துடாமல் வந்து பாருங்கள். Thank you மக்களே.